தேவேந்திரகுல வேளாளர் சமூக நலச்சங்கம் சார்பில் இயற்றிய தீர்மானம் 4/11/2025. பரமக்குடி வட்டார சங்கத்தில் பயணிக்கும் கிராமமான இளமனூர் கிராம தேவேந்திரகுல மக்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் பாதகை வைத்ததை மாற்று சமூகத்தைச் சேர்ந்த நபர்கள் கிழித்து அகற்றி நமது சமூக மக்களை தாக்குதல் நடத்திய நபர்கள் 55 பேர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய கோரி முதல் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம், பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூற வந்த தேவேந்திரகுல வேளாளர் அமைப்பு மீதோ பாதிக்கப்பட்ட மக்கள் மீதோ பொய் வழக்கு போடக்கூடாது. ஒருவேளை பதிவு செய்தால் அதை ரத்து செய்ய வேண்டும். மூன்றாவது தீர்மானம், தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக போராடிய போராட்டக்காரர்களை கைது நடவடிக்கையில் காவல்துறை ஈடுபட்டால் அனைத்து வாழ் தேவேந்திர வேளாளர் மக்களை ஒருங்கிணைந்து மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறும். அப்போராட்டத்திற்காக பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகமும் மற்றும் பரமக்குடி வடக்கு பகுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் வட்டார சமூக நலச் சங்கமும் தலைமை தாங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.